ஆறு ஏழு வருது பால்.
ஆறு. இவங்களுக்கு பல்லு எத்தனை பல்லுண்ணா இருக்கு?
ஆறு பல்லு இது.
இவங்களுக்கு ஆறு பல்லுங்களா?
ஆறு பல்லு.
சரி ஓகேங்க.
ஹெச்எப்புண்ணா.
இது ஹெச்எப் தான்.
ஆமாம்.
சரி ஓகே. இது என்ன சனியாக இருக்காங்களா?
இது சென மாடுண்ணா, நாலு பல்லு.
சன மாடுங்களா? விவசாய பூமி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம். ஆனால் நம்ம சந்தப்பட்டத்துக்குலாம் இருந்தோம்னா ஆ சந்தப்பட்டை சந்தப்பட்டை இந்த ஒரு வில்லேஜ் வில்லேஜில் அது ஒரு சந்தப்பட்டை சந்தப்பட்டை உள்ள வந்து கம்மன் நகர் ஒரு ஏரியா இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம்.
ஆமாம், சந்தைப்பட்டை
இங்கே எதுக்காக வந்திருக்கோன்னா ஓகே ஓகே ஆ இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கோன்னா அண்ணன் வந்து மாடுகள் வந்து நிறைய வச்சிருக்காரு.
petrol bunk opposite, பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் அப்படின்னு சொல்லி மாட்டு வியாபாரி.
அதை தான் மாடு நிறைய வாங்கி அண்ணன் வித்துட்டு இருக்காரு. இப்போ என்ன எதுக்காக நம்ம வந்திருக்கோன்னா ஒரு பால் கறவை மாடுகள் கறவை மாடுகள் வந்து ஒரு மூணு மாடுகள் அண்ணன் அண்ணன் விற்கிறேன் விற்கிறேன். நம்ம என்னென்ன மாடுகள் எப்படி நிலவரம் வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்க. நம்ம மாடுகள் என்ன நிலவரம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ நம்ம ஊர் பேர் சொல்லுங்கண்ணா. நம்ம பெஸ்ட் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் பழனிண்ணா, சந்தைப்பட்டண்ணா.
ம் ம்
கம்ம நகரில் மாட்டு வியாபாரம் பண்ணிக்கிறேண்ணா.
எத்தனை வருஷமாக மாடு வியாபாரம் பண்ணுறீங்க?
நான் ஒரு இப்போ இருபது வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிறேண்ணா.
இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆ இந்த இந்த இருபது வருஷமும் இங்கே தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த ஏரியாவில் தான்.
ஆமாம், அங்கே தானே பண்ணேன், இந்த ஏரியாவில் தான் பண்ணிக்கிறேண்ணா.
சரி, என்னென்ன மகம் ரக மாடுகள்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
அண்ணா என்கிட்ட எல்லா ரக மாடும் வரும்ண்ணா.
எல்லா ரக மாடு வரும்.
எல்லா ரக மாடும் வரும்.
ம் ம்
ஹெச்எப் வரும், சிந்து கிராஸ் வரும், ஜெர்சி வரும், எல்லா ரக மாடும் என்கிட்ட வரும்ண்ணா.
ம் ம் சரி சரிண்ணா. இப்போ எத்தனை வகையான மாடுகள் நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து ஹெச்எப் இருக்குது, சிந்து கலப்பு இருக்குது, ஒரிஜினல் பீர் ஜாதி இருக்குது.
ம் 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 சரிங்கண்ணா. இப்போ நம்ம முத முத முதல்ல இந்த மாடை பார்த்துக்கலாம்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இந்த கருப்பு மாடு இருக்குல்ல, இது என்ன ரகம்?
இது ஹெச்எப்ண்ணா.
இது ஹெச்எப் தான்.
ஆமாம்.
சரி ஓகே. இது என்ன சனியாக இருக்காங்களா?
இது சென மாடுண்ணா, நாலு பல்லு.
சன மாடுங்களா? ஆ எத்தனை பல்லு?
நாலு பல்லு.
நாலு பல்லுங்க. சன மாடுங்களா?
ஆமாம், சுழி சுத்தெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆ சன மாடுங்களா?
சென மாடு.
எத்தனை மாதம் சனியாக இருக்காங்க?
இப்போ இன்னும் ஒரு ஒரு இரு பத்து நாளில் போட்டுருண்ணா. இது பத்து நாளுக்குள்ளே போட்டுரும்.
பத்து நாளில் போட்டுருவாங்க. இவங்க இவங்க இது இது முன்னாடி பால் கறந்துருக்காங்களா?
ஆ, கறந்த மாடு தானே. ரெண்டாவது கண்ணா இது.
ரெண்டாவது கன்று தான். எத்தனை லிட்டர் பால் கறந்துருக்காங்க அவங்க?
ரெண்டாவது கண்ணு. போன கணக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கந்துச்சுண்ணா.
கறந்துச்சா? ஆ சரி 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 வரீங்க.
இப்போ ரெண்டாவது கண்ணுண்ணா இது.
இது ஹெச்எப் கிராஸ், இது ஹெச்எப் கிரா கிராஸுங்களா?
ஆமாம், ஹெச்எப்பில் கிராஸு.
ஓகே ஓகேண்ணா. இது சூரிய எது சொன்னீங்க? சூரிய எதுக்குங்களா?
சுழி சூத்தெல்லாம் எதுவும் கிடையாதுண்ணா. எல்லாம் எல்லாம் கரெக்டான சுழி தாண்ணா.
சரி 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 ஓகே. இப்போ இந்த இப்போ இந்த மாடு வந்து இப்போ இந்த ஏரியா விட்டு ஏரியா கிராஸ் ஆகும்போது மேய்ச்சல் எப்படிண்ணா இருக்கும்? இப்போ இந்த இடத்துல மேய்ச்சல் ஓகே.
நான் மேட்சில் தீனிக்கு தொட்டிக்கெல்லாம் எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா. ஏன்னா கரம்பில் வெயிலில் கீழே கட்டினாலும் எல்லாம் மேயண்ணா இதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ம் ம் இந்த மாட்டுக்கு எத்தனை பல்லு சொன்னீங்க?
நாலு பல்லு.
ஆறு பல்லுங்களா?
நாலு பல்லு.
நாலு பல்லுங்க. ம் சொல்லுங்கண்ணா. இந்த மாடு வந்து இப்போ இது என்ன மாடு? நாட்டு மாடா கிராஸ் மாடுங்களா?
இது கிராஸ் மாண்ணா, சிந்து கலப்புண்ணா.
இதுவும் சேர்ந்து கலப்பு தானா?
சிந்து கலப்பு இது.
சரிங்கண்ணா ஓகேண்ணா.
கண்ணு பொட்டை கண்ணு போட்டுக்குது.
பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
பால் ஆமாம், பால் ஆறு ஏழு வருது.
ஆறு ஏழு ஒரு லிட்டர் ஒரு நாளைக்கா?
ஆமாம், காலையில் ஏழு லிட்டரு வருது, சாயந்தரம் ஆறு லிட்டரு வருது.
ஒரு வேலைக்கா ஒரு நாளைக்கா? சார் ஓகே. இப்போ இவங்க எத்தனாவது கண்ணு குட்டி இவங்க?
இது ரெண்டாவது கண்ணுண்ணா இது.
சார் ஓகே. இவங்க போட்டு எத்தனை நாள் ஆகுது கண்ணு போட்டு?
இதை போட்டு இப்போ எனக்கு நாலு நாள் தான் வருதுண்ணா.
நாலு நாள் தான். நாலு நாள் கண்ணு குட்டி தானே அவங்க?
நாலு நாள் வருது.
நாலு நாள் தான் ஆகுது.
நாலு நாள் தான் வருது.
சரி சரிண்ணா. இவங்க எத்தனை லிட்டர் பால் கறவை சொன்னீங்க?
ஆறு ஏழு வருது பால்.
ஆறு. இவங்களுக்கு பல்லு எத்தனை பல்லுண்ணா இருக்கு?
ஆறு பல்லு இது.
இவங்களுக்கு ஆறு பல்லுங்களா?
ஆறு பல்லு.
சரி ஓகேங்க. இவங்களுக்கு ஏதாவது சுழி ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் சுழி சுத்தலாம் எதுவும் இல்லைண்ணா, கரெக்டான சுழி சுத்தம்.
சுழி சுத்தம் சுழி சுத்தம்லாம் ஒன்றும் இல்லை.
அது வேறு மடி கூச்செல்லாம் எதுவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும்.
ஆ ம் ம் தீனி போடுவாங்களே, அதாவது புண்ணாக்கு தவிடு இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் அந்த ஆறு லிட்டர் கறக்குமா?
கறக்கத்தெல்லாம் அவளே யார் வேணா வந்து கறக்கலாம். ஆமாண்ணா, கோயம்
இல்லை நார்மலாகவே நீங்கள் தண்ணி வச்சு
ஆமாண்ணா. ஆனால் நார்மலாக கோயம்புத்தோடு தோரண நோய் குச்சி தீவனம் வைக்க போடுவோம், அவ்வளோதான்.
ஆ ம் ம்
ஆமாம், பச்சைலாம் கிடையாது, பில்லுலாம் போட மாட்டோம், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான் தீனி.
தீனி வைக்க போடுவோம், தவிடு புண்ணாக்கு வைப்போம்.
சரி, தவிடு புண்ணாக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விற்கிற மாதிரி இருந்தால் பால் சேர்த்து கறக்குமா அதிகமாக?
அப்படிலாம் கிடையாது, நார்மலாக எல்லாத்துக்கும் வைக்கிற மாதிரியே வைப்போம்.
ம் ம்
அது கரையில் க கறந்து தான் இருக்கும், கறந்து தான் இருக்கும்.
அது கறந்து தான் இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாமா?
ஈஸியாக எதிர்பார்க்கலாம். ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கேரண்டாக எதிர்பார்க்கலாம். அந்த மாட்டுக்கு கறந்து பார்த்து கூட ஓட்டிக்கலாம்.
ஆ இல்லைண்ணா இப்போ நம்ம ஒரு கஸ்டமராக வந்து நம்ம நிற்க நின்று நீ இங்கே ஆறு லிட்டர் கறக்குது, நம்ம வீட்டில் போனீங்க நாலு லிட்டர் தான் கறக்குதுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரும், வந்திருக்கு அது மாதிரி.
ஆனால் அது மாதிரி நம்மகிட்ட இது மாதிரி வந்ததில்லை இது வரைக்கும்.
ம்
இங்கே வந்து கறந்து பார்த்து கூட ஓட்டிக்கலாம். இதை ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறந்து பார்த்து கூட ரெண்டு வேளை பாலை கறந்து பார்த்து கூட ஓட்டிக்கலாம்.
ம் ஓகே ஓகேண்ணா. ஓகே, இந்த மாடு விற்பனைக்கு தானே?
ஆமாம், விற்பனை தான் இது.
சரி ஓகேண்ணா. நம்ம அடுத்தது போகலாமா?
போகலாண்ணா.
ம். ஆனால் இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது சீமை மாடு இது.
சீமை மாடுங்களா?
ஆமாம்,
ம். சீமை மாடுனா எந்த பக்கம்ண்ணா இருக்கும் அது? எந்த ஏரியா பக்கம் அதிகமாக இருக்கும்?
சீமை மாடுன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் வாங்கினதுன்னு வச்சுக்கோங்க இதை.
கள்ளக்குறிச்சி. ஆ ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், தூரம் பக்கத்தில் வாங்கினது கள்ளக்குறிச்சியில்.
ம். இவங்க
இது பால் பால் வந்து அஞ்சு நாலு ஒம்பது லிட்டருக்கு இது பால்.
அஞ்சு நாள் ஒம்பது. ஓகே. ஆ
ஆமாம், கண்ணு அதுவும் கண்ணும் பொட்டை கண்ணு தான். அது போட்டு ஒரு பத்து நாள் ஆகுது கண்ணு போட்டு.
போட்டு அவங்க போட்டு பத்து நாள் தானா?
ஆமாம், பத்து நாள் தான் ஆகுது. இதே பாருங்க அந்த கண்ணுங்க.
ஆ ஆ ஆ சரி ஓகேண்ணா. இவங்களுக்கு எத்தனை பல்லுண்ணா?
இது கடை முளைப்புண்ணா.
இது கடை கடை முளைப்பு. கடை முளைப்புனா பல்லு சேர்ந்த பல்லு சேர்ந்துச்சு, கடை முளைச்சிச்சு.
ஆமாம், பல்லு. ஆமாம், கடை முளைச்சிச்சு, கடை முளைப்பு போட்டுக்கிறது மூணாவது கண்ணு இப்போ இது.
சரி சரி ஓகேங்கண்ணா. ம் ம் மூணாவது கணக்கு தானா?
ஆமாண்ணா,
சார் இவங்க எத்தனை பல் பால் பார்க்கலாம் சொன்னீங்க?
ஒம்பது லிட்டர் பால் இப்போதைக்கு இருக்குண்ணா.
இப்போதைக்கு ஒரு அதாவது காலைல அஞ்சு.
நம்மகிட்ட வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது மாடு. இது வந்து
இவங்களுக்கு எதனா தீனி சேர்த்து போட்டால் அதிகமாக கறக்க வாய்ப்பு இருக்கா?
அதிகமாக கறிக்கு வாய்ப்பு இருக்குண்ணா. இதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குங்களா?
ஏன்னா இருந்த இடத்துல இருந்து தீனி அதிகமாக போட்டது கிடையாது இதுக்கு.
ம்
இது வந்து நம்மகிட்ட வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது.
ம்
ஒரு வாரம் ஆச்சுன்னா நம்மகிட்ட வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது இது.
இருக்கு. ஆ ஆ இப்போ இந்த மாட்டுக்கு ஏதாவது சுழி ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எந்த மாட்டுக்கும் சுயில எதுவும் இருக்காண்ணா, எதுவும் இல்லைண்ணா.
சுழியெல்லாம் எதுவும் இல்லை. ஆ சரி ஓகே. இப்போ ஒரே ஒரு சின்ன கேள்விண்ணா, சுழின்னு சொல்கிறாங்கல்ல, எதுக்காக சுழி வருதுன்ற, எதுக்காக இப்படி வருன்றீங்க?
ஆனால் சுயினா வந்து நெத்தியில் ரெண்டு சுழி வரும்.
ம்
இந்த இடத்துல நெத்தி ரெண்டு சுழி வரும்.
ம்
அதே மாதிரி இந்த முதுகில் வந்து ரெண்டு சுழி வரும்.
ம்
இந்த கொண்டை மாலை வந்து சுழி வரும்.
ம்
அது இருக்கக்கூடாதுங்க. அதனால தான் வாங்க மாட்டாங்க சில பேர், வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
அதான் வேணும்.
சரி சரி ஓகேங்க. ஆ இந்த மாட்டு விற்பனைக்கு தானா?
அந்த மாடை விற்பனை தான்.
சரி ஓகேண்ணா. அண்ணா இப்போ லாஸ்ட்டாக ஒரு கேள்வி, நீங்கள் இந்த மூணு மாட்டை மட்டும் தான் விற்ப விற்பனை பண்ணுறீங்களா?
ஆனால் இப்போதைக்கு மூணு மாடு இருக்குது. எப்பயுமே நாலு அஞ்சு மாடு இருக்கும். இப்போதைக்கு மூணு மாடு தான் இருக்குது விற்கிற மாடுங்க.
ம் ம் ஆல்ரெடி வித்துட்டீங்க. சரி ஓகே. உங்கள் கான்டாக்ட் நம்பரோட சொல்லுங்கண்ணா, உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் நம்பர் தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது ஐம்பத்தாறு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு.
ஆ எந்த டைம் வரைக்கும் உங்களுக்கு கால் பண்ணலாம்? அதாவது காலையிலேருந்து இல்லைண்ணா, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குல்ல, நம்ம பேசணும்.
எந்த டைம்னாலும் பண்ணலாம். ஆனால் காலையில் ஒரு ஒரு ஏழு மணி ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரைக்கும் கூட பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே. அதுதான் அதுக்காக கேட்டேன்னா நம்ம அந்த டைமில் நம்ம அன்டைம் அன்டைமில் நம்ம கால் பண்ணக்கூடாது, அதுக்காகவே ஸோ கேட்குறோம்.
காலையில் ஏழு மணிலேருந்து நாலு மணிலாம் ஏஞ்சி பால் கறக்கிறதுக்கு ஏஞ்சிருவோம்.
ம்
அதுலேருந்து நைட்டு ஏழு எட்டு மணி ஆகும் நாங்கள் படுக்கிறதுக்கு. அது வரைக்கும் நாங்கள் இப்படி தான் மாட்டை வைக்க போட்டுக்கணும், மாட்டை பார்த்துக்கணும், இப்படி தான் இருப்போம்.
ம் சார் ஓகேண்ணா.
போய் படுக்கலாம் மாட்டோம்.
நீங்கள் எல்லா வகையான மாடுகள் வாங்கிட்டு வருவீங்களா?
எல்லா ரகமும் மாடும் என்கிட்ட போய் இருக்கும்.
சார் ஓகேண்ணா. அப்போ மாடு உங்ககிட்ட ஸ்டாக் எப்பவுமே இருந்துட்டு இருக்குல்ல?
ஸ்டாக்கு எப்பயுமே இருந்து இருக்கும். ஆமாம்.
சார் சார் ஓகேண்ணா. நன்றிண்ணா, உங்கள் தகவலுக்கு மிக்க நன்றி. விவசாய பூமி நேயர்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப வணக்கம். இந்த மாடை பற்றி தெரிஞ்சவங்க இல்லை வாங்க நினைக்கிறவங்க நிச்சயமாக அண்ணன் வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே நேரில் வந்து பார்க்குறவங்க வந்து பாருங்க. அவங்ககிட்ட எப்பவுமே மாடு ஸ்டாக்லேயே இருக்கும். ஆனால் அவங்க வச்சுக்கிற மாடு எல்லாமே வந்து தரமான மாடுகள் தான், நல்லா பால் கறக்கிற மாடு தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு விலையை பேசி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.